بسم الله الرحمن الرحيم. والذاريات ضبحا، فالموريات قدحا، فالمغيرات صبحا، فأثرن به.
மதிமுகம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதரர்களே, காலத்தை வென்ற இஸ்லாம் என்ற இந்த தொடர் நிகழ்ச்சியில இஸ்லாமுடைய கொள்கை கோட்பாடுகள் எப்படி எல்லா காலத்துக்கும் பொருந்தி வருகிறது என்பதை பார்த்து வருகிறோம். அதுல துவக்கமாக நம்ம எடுத்துக்கொண்டது பெண்கள் குறித்த விஷயங்கள். பெண்களை பற்றி உலகம் எந்த மாதிரியான பார்வை வைத்திருக்கிறது என்று ஒவ்வொரு விஷயமாக எடுத்து அதுல இஸ்லாத்தின் பார்வை இது, உலகத்தின் பார்வை இது, இஸ்லாத்தின் பார்வை தான் சரியானது என்பதை அறிவியல் பூர்வமாகவும் லாஜிக்காகவும் தர்க்க ரீதியாகவும் நடைமுறை உண்மைகளை வைத்து நம்ம பார்த்து வருகிறோம். அந்த வகையில் அடுத்து நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால், பெண்களுக்கு ஏற்படுகிற மாதவிடாய். ஆணும் பெண்ணும் கலந்து வாழ்கிற ஒரு சமுதாயத்தில் பெண்களுக்கு மாத்திரம் மாதவிடாய் ஏற்படுகிறது. இந்த மாதவிடாய் ஏற்படுது என்று சொன்னால் ஒரு ஆன்மீகம், கடவுளுடைய எல்லா மதங்களும் கடவுள் பேர்ல சொல்றாங்க. அனைத்து மதங்களுமே கடவுளை அடிப்படையாக வைத்து தான் சொல்லப்படுகிறது. அப்ப கடவுளிடமிருந்து ஞானத்தை பெற்று ஞானிகள் வழியாகத்தான் இந்த சட்டங்கள்லாம் வகுத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு மாதவிடாய் என்பதை பற்றிய ஒரு சரியான புரிதல் இருக்கணுமா இல்லையா? மாதவிடாய் ஒரு பெண்ணுக்கு வந்து விட்டது என்று சொன்னால் அந்த மாதவிடாய் வரக்கூடிய ஒரு வாரம் 5 நாள் 10 நாள் அந்த நாட்களுக்கு வந்து அந்த பெண்கள் தீட்டு. தீட்டு என்றால் என்ன? அந்த ரத்தம் வருகிற வரைக்கும் அவர்களுக்கு அது தொடர்பான சில கட்டளைகளை சொன்னால் அதுக்கு ஒரு லாஜிக் இருக்கிறது. அப்படி இல்லாம அவர்கள் எல்லா வகையிலும் புறக்கணிக்கப்படுவது, அந்த வீட்டை சேர்ந்த உறுப்பினர்களாகவே கருதப்பட மாட்டார்கள். தனியாக ஒரு ஓரமாக என்ன செய்வாங்க, அவங்கள வீட்டு வராந்தாவில் புழக்கடையில் அவர்களை போட்டுவிட்டு அவர்கள் எந்த பாத்திரத்தையும் தொடக்கூடாது, சமைக்கக்கூடாது, காய்கறி நறுக்கக்கூடாது, வீட்டு வேலைகள் செய்யக்கூடாது, அது மாதிரியான யாரையும் தொடக்கூடாது. அவர்கள் எதையாவது ஒரு பொருளை தொட்டார்கள் என்று சொன்னால் தொட்டால் அந்த பொருளை தீட்டாயிரும், அதை ஒருக்கா நம்ம கழுக வேண்டும். அவர்கள் தொட்ட பொருளை எவனாவது தொடுவானேயானால் அவனும் தீட்டாயிடுவான், குடிக்க வேண்டும் என்றெல்லாம் அந்த பலவிதமான கட்டளைகளை போட்டு அவர்களும் நம்ம மனித குலத்தில் ஆணை போல ஒரு அங்கமாக இருக்கும் பொழுது அந்த பெண்களை வந்து இப்படி ஒதுக்கி வைப்பது எவ்வளவு ஒரு கொடூரமான ஒன்று. அவங்க ஒரு கேவலமான ஒரு படைப்பை போல எவ்வளவு உயர்ந்த ஒரு நோக்கத்திற்காக இந்த மாதவிடாய் என்பது ஏற்படுகிறது என்பதை விளங்காம அவர்கள் படைப்பால் இழிந்தவர்கள் என்று காட்டுகிற வகையில அவர்களை ஒட்டுமொத்தமாக ஒதுக்கி வைத்து கேவலப்படுத்தினார்களா இல்லையா? எந்த நல்லது கெட்டதிலும் கலந்து கொள்ள முடியாது. இப்படியெல்லாம் செய்து கொண்டிருந்த கொடுமை நம்ம உலகம் பூரா பார்த்திருக்கிறோம். இப்ப சமீப காலத்துல வந்து அந்த மாதவிடாய் இதுக்காக ஒரு செக்யூரிட்டியான பொருள்கள் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகுதான் அவர்கள் இயல்பாக எல்லா காரியங்களையும் ஈடுபடுறார்கள். அதுக்கு அது காட்டிக்கொள்ளாத நடக்க முடிகிறது. ஆனால் சித்தாந்தங்கள், எல்லா மதங்களுடைய சித்தாந்தங்கள் என்ன சொல்கிறது? அவர்களை தீட்டு என்றுதான் சொல்கிறது. பெண்கள் வந்து அந்த காலகட்டத்தில் வந்து அவர்கள் தீட்டுப்பட்டவர்கள் என்று சொல்கிறது. அப்ப இதுல வந்து இஸ்லாம் இதை எப்படி சொல்கிறது என்று சொன்னால், நபிகள் நாயகம் சொல்கிறார்கள், அவர் தங்களுடைய மனைவிக்கு மாதவிடாய் வரும் பொழுது சொல்கிறார்கள், இன்னதாலிக்க செய்வுன் கதபகுல்லாஹு அலா பனி ஆதம் மனாத்தி ஆதம், ஆதமுடைய மக்கள் மீது, பெண் மக்கள் மீது, அதாவது பெண்கள் மீது, வேற உயிரினத்துக்கு இல்லை, அதற்கு அல்லாஹ் எழுதிய ஒரு விதி, அதனால இதுக்கு ஒன்றும் கவலைப்படாத. ஹஜ்ஜி செய்ய போயிருக்கும் பொழுது இப்படி மனைவிக்கு ஏற்படுகிறது, ஹாஜிகள் செய்கிற எல்லா வேலையும் நீனும் செய், கஅபா ஆலயத்தை மட்டும் நீ தவாப் செய்ய வேண்டாம், சுற்ற வேண்டாம், பாக்கி எல்லாத்தையும் நீங்க செய்யுங்க என்று அவங்க உத்தரவு போடும்போது என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, இது ஒரு சாதாரண ஒரு நிகழ்வு, எல்லா பெண்களுக்கும் ஏற்படக்கூடிய ஒரு சாதாரண ஒரு நிகழ்வு என்று சொல்லி அதை நபிகள் நாயகம் 1400 வருஷத்துக்கு முந்தி இந்த பார்வை உலகத்தில் யாருக்கும் இருந்ததில்லை. அப்ப முதல்ல நம்ம விளங்க வேண்டும், இதை ஞானிகள் தானே தத்துவங்களை சொல்றாங்க, கடவுளின் பெயரால் தானே சொல்றாங்க. கடவுளுக்கு இந்த பெண்களுக்கு இந்த மாதவிடாய் வருவது எதற்கு என்று கடவுளுக்கு தெரியாதா? மாதவிடாய் வந்த காரணத்தினால அவங்க கையினால தொட்டதெல்லாம் அப்படி தீட்டாவும். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, தன்னுடைய மனைவி இடத்துல அந்த பாயை எடுத்துக்கிட்டு வா என்று சொல்கிறார்கள். அவங்க சொல்றாங்க, நான் வந்து மாதவிடாயா இருக்கிறேனே. அப்ப நபிகள் நாயகம் சொல்கிறார்கள், உன் கையிலேயா மாதவிடாய் இருக்கிறது, இப்ப எடுத்துட்டு வாங்குறாங்க. அப்ப மாதவிடாய் ஏற்பட்டு விட்டால் அவங்க கையால தொடக்கூடாது, அந்த பொருளை தொடக்கூடாது, பாத்திரத்தை தொடக்கூடாது, சமைக்க கூடாது, இப்படியெல்லாம் ஒதுக்கி வைத்தால் அப்ப அது இயற்கையாக அந்த பெண்களுக்கு எண்ணத்தை உருவாக்குறாங்க என்று சொன்னா, நீங்க ஆண் பெண் இந்த இரு படைப்புகள்ல நீங்க கேவலமான படைப்பு, நீங்க தீட்டாவுற படைப்பு, நீங்க வந்து ஒரு மட்ட ரகமான ஒரு படைப்பு என்று காட்டக்கூடிய வகையில் தான் எல்லா மதங்கள்லையும் எல்லா கோட்பாடுகள்லையும் இதை வந்து நடைமுறைப்படுத்தி கொண்டு இருக்கிறார்கள். யூத மார்க்கமா இருந்தாலும் சரி, வேற கிறிஸ்தவ மார்க்கமா இருந்தாலும் சரி, இந்து சமயமா இருந்தாலும் சரி, எல்லா மதங்களுடைய கோட்பாடுகள்லையும் இந்த மாதவிடாய் என்று வந்துவிட்டது என்று சொன்னால் அவளை மனுஷியாக பார்ப்பது கிடையாது. பெண் என்பவளை ஒரு மனித இனத்தில் ஒரு அங்கமாக பார்ப்பது கிடையாது, கேவலப்படுத்துகிறார்கள். உண்மையில் இந்த மாதவிடாய்ங்கிறது என்ன அவ்வளவு ஒரு கேவலமான ஒரு விஷயமா, ஒரு அருவருக்கத்தக்க ஒரு விஷயமா? இல்ல. மாதவிடாய் எதற்கு ஏற்படுகிறது? மனித குலத்துக்கு மட்டும்தான் ஏற்படுகிறது. மனித குலத்தை சேர்ந்த பெண்ணினத்துக்கு ஏற்படுமே தவிர ஆடு மாடு கழுத குதிரை எந்த ஒரு உயிரினத்துக்கும் மாதவிடாய் ஏற்படுவது கிடையாது. அப்ப மனிதனுக்கு மட்டும் ஏன் ஏற்படுகிறது என்று சொன்னால், மற்ற மற்ற உயிரினங்கள் எல்லாம் தடிமனான தோலை கொண்டிருக்கிற காரணத்தினால அவைகளுக்கு கருவறையில ஒழுங்கா இயங்க முடியும். மனிதன் வந்துதான் மென்மையான தோல் கொண்டவனா இருக்கிற காரணத்தினால அவன் கர்ப்பப்பையில குழந்தையாக உருவாகிவிட்டால் அது குழந்தைக்கு மெத்து மெத்து என்று பஞ்சு போல இருக்கணும் என்பதற்காக வேண்டி கர்ப்பப்பையுடைய உட்சுவர்ல ஒரு விதமான ஒரு படிமத்தை இறைவன் ஏற்படுத்துகிறான். அந்த படிமம் இருக்கும் பொழுது கருவறைக்குள்ள அந்த குழந்தை சென்ற பிறகு அது வளர்ற வரைக்கும் அது மெதுவாக மெத்து மெத்து என்ன செய்யும், ஒரு பஞ்சு மெத்தை போல அமைந்திருக்கும். அதுதான் அந்த குழந்தைக்கு நல்லது என்பதற்காகத்தான் ஒவ்வொரு மாதமும் இந்த மாதிரியான ஒரு சுவர் எழுப்பப்படுகிறது, பாதுகாப்பு சுவர்.
அப்ப கரு உண்டாகலை என்ற உடனே அப்ப அது தேவையற்ற விஷயம் என்ற காரணத்தினால் இனிமே கரு வராது அடுத்த மாசத்துக்கு தான் என்ற உடனே அந்த ஏற்பாடு செஞ்ச அந்த அந்த தடுப்பு போன்ற பூசப்பட்ட அந்த சுவர் வந்து கரைந்து அது வந்து என்ன செய்கிறது, வெளியே வருகிறது. இப்ப மனிதன் நல்லபடியாக உருவாகி வளரணும் என்பதற்காக இறைவன் செய்திருக்க ஒரு ஏற்பாடு. அப்ப அந்த குழந்தை உருவாகவில்லை என்று சொல்லும் அந்த ஏற்பாடு தேவையில்லை, அப்ப அடுத்த மாசம் பார்த்துக்குருவோம் என்ற அடிப்படையில் தான் இந்த மாதவிடாய் வந்து பெண்களுக்கு ஏற்படுகிறது. அது ஒரு அசிங்கமோ அருவருப்போ கிடையாது. மனிதன் நல்லபடியாக அந்த கருவறையில வளரணும் என்பதற்கான ஒரு பாதுகாப்பு ஏற்பாடு. இப்படியான ஒரு ஏற்பாடு செய்யும் பொழுது அவர்களுக்கு அந்த மாதவிடாய் வரும் பொழுது நம்ம வந்து கருணை கண்ணோட பார்க்கணுமா, வெறுப்பை பார்க்கணுமா? அவர்களுக்கு ஆசையோடு அந்த கருவறை வந்து குழந்தைக்கு காத்திருக்கும் பொழுது, எதிர்பார்த்திருக்கும் பொழுது அது இல்லைங்கிற காரணத்தினால் ஏற்படுகிற ஒரு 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 நிகழ்வு இது. இந்த அறிவு இருந்தால் இதுக்காக வேண்டி தொட்டாத்திட்டு பட்டாத்திட்டு சொல்லுவாங்களா? அப்படி சொல்ல முடியாது. அப்ப இஸ்லாம் என்ன செய்யுதுன்னு கேட்டா, நபிகள் நாயகம் காலத்துல யூதர்கள் தான் இருந்தாங்க. அந்த மதீனாவில் அதிகமா இருந்தார்கள். அந்த யூதர்கள் என்ன செய்வாங்கன்னா, இன்றைக்கு சமூகத்தில் எப்படியெல்லாம் மாதவிடாய் நேரத்தில் பெண்களை வந்து ரொம்ப ஒரு அருவருக்கத்தக்கவர்களாக பார்க்கிறார்களோ அந்த மாதிரி பார்த்து கொண்டிருந்தார்கள். வந்து நபிகள் நாயகத்தில் கேட்கிறாங்க, இந்த மாதவிடாய் சம்பந்தம் நீங்க என்னதான் சொல்றீங்க முகமதே, உங்க கருத்து தான் என்ன என்று கேட்கிறார்கள். இந்த கேட்கிறார்கள் என்ற அந்த கேள்வியையும் போட்டு அதுக்கு என்ன பதில் சொல்லணும் என்பதையும் திருக்குர்ஆன்ல 2வது அத்தியாயத்துல 222வது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இதனுடைய சொந்த கருத்து, கற்பனையே கிடையாது. குர்ஆன்ல என்ன சொல்லப்படுகிறது? எஸ் அலோனுக்கு அனில் மகையில், மாதவிடாய் பற்றி முகமதே நபியை உன்னிடத்தில் கேட்கிறார்கள். குல், நீங்கள் சொல்லுங்கள், அந்த மக்களுக்கு சொல்லுங்கள், ஹுவ அதன், அது ஒரு தொல்லை, பெண்களுக்கு ஒரு தொல்லையான ஒரு விஷயம். அதனால ஃபஅத்தஸிலுன் நிசா ஃபில் மஹீத், மாதவிடாய் நேரத்தில் பெண்களோடு உடலுறவு கொள்வதை விட்டு நீங்கள் விலகிக் கொள்ளுங்கள், அது நிற்கிற வரைக்கும் நீங்கள் உடலுறவு கொள்ளாதீர்கள் இப்படிங்கிற ஒரு கட்டளை வந்து இறைவன்கிட்ட வருகிறது. அப்ப மாதவிடாய் என்று வந்துவிட்டது என்று சொன்னால் அவங்க செய்யக்கூடாத விஷயம் என்ன என்று சொன்னால், இல்லறத்தில் ஈடுபட்டக்கூடாது. இல்லறத்தில் ஈடுபடுறது என்று சொன்னால் உடலுறவு என்கிற அளவில் ஈடுபடக்கூடாது. மற்றபடி வந்து அவங்களோட கட்டி அணைத்துக் கொள்வது, ஒன்றாக படுத்துக் கொள்வது, அவங்க சாப்பிட்டதை இவங்க சாப்பிடுவது, இவங்க சாப்பிட்டதை அவங்க சாப்பிடுவது, இந்த மாதிரி எல்லாம் நடந்து கொள்வதற்கு தடை செய்தான்னா தடை செய்யல. எது மட்டும் தடை? இது ஒரு அறிவுபூர்வமான விஷயம் இருக்கிறது. அவர்களுக்கு அதிலிருந்து ஒரு விதமான ஒரு இரத்த கசிவு வந்து கொண்டிருக்கும் பொழுது அந்த நேரத்தில் உடலுறவு கொள்வது என்பது ஆரோக்கியத்திற்கு நல்லதல்ல. அவர்களே ஒரு தொந்தரவுக்கு ஆளாக இருக்கும் பொழுது இந்த மாதிரியான ஒரு கூடுதல் தொந்தரவும் கொடுக்கக்கூடாது என்பதற்காக வேண்டி அதை இஸ்லாம் தவிர்க்க சொல்லுகிறது. இதை தவிர்க்க சொன்ன இஸ்லாம் வந்து மற்ற எல்லாத்தையும் தவிர்க்க சொன்னிச்சா? இல்லை, இது ஒன்னதான் தவிர்க்க சொன்னிச்சே தவிர எந்த அளவுக்கு என்றால் நபிகள் நாயகத்துடைய மனைவி ஆயிஷா சொல்றாங்க, நான் வந்து மாதவிடாயாக இருப்பேன், இருக்கும் நேரத்தில் நபிகள் நாயகத்திற்கு நான் தலை வாரி விடுவேன். மாதவிடாய் பெண்கள் தொடக்கூடாதுன்னு ஒதுக்கி வச்சிருக்கிறாங்க. நபிகள் நாயகம் அவங்களுடைய மனைவி என்ன செய்யறாங்க, நபிகள் நாயகம் அவங்களுக்கு மாதவிடாய் ஏற்பட்டிருக்கும் பொழுது நான் நபிகள் நாயகத்திற்கு தலை வாரி விடுவேன், முடிய வந்து என்ன செய்வேன், சீர் பண்ணி விடுவேன். அப்ப மாதவிடாயில் தொடாத, நீ தீட்டா இருக்கிற என்று நபி சொல்லவில்லை. மாறாக அதற்கு முன்னால் அந்த மனைவி என்ன செய்து வந்தார்களோ அதையெல்லாம் செய்வதற்கு, அந்த உடலுறவு தவிர அனைத்தையும் செய்வதற்கு என்ன செய்யறாங்க, அதை வந்து பயன்படுத்துகிறார்கள், அனுமதிக்கிறார்கள், அப்படி வாழ்ந்து காட்டியிருக்கிறார்கள். இது நபிகள் நாயகத்துடைய பொன்மொழி புகாரியில 295வது ஹதீஸில் நீங்கள் பார்க்கலாம். அதை விட குர்ஆன் என்பது ஒரு புனிதமான ஒரு வேதம். இந்த வேதங்களை கூட அவங்க படிக்கலாமா என்று கேட்டால் எப்ப வேண்டாலும் வேதத்தை படிக்கலாம். மாதவிடாய் நேரத்திலையும் இஸ்லாமியர்கள், இஸ்லாமிய பெண்கள் குர்ஆனை ஓதலாம், அதுக்கு எந்த தடையும் கிடையாது. மாதவிடாய் நேரத்தில் ஆன்மீக அடிப்படையில் அவங்க செய்யக்கூடாத விஷயம் என்னன்னு கேட்டா தொழுகக்கூடாது. தொழுகைக்கு வந்து அவங்க உடல் தூய்மையாக இருக்க வேண்டும். அந்த மாதவிடாய் வரும்போது மாதவிடாயில் ஒருத்தர் ரத்தம் வடிஞ்சுக்கிட்டே இருந்தா என்ன செய்வான், தூய்மையற்ற நிலையில இருக்கிறான். அந்த மாதிரி அவங்களுக்கு அந்த ஒரு இரத்த கசிவு வர்ற காரணத்தினால் அந்த நேரத்தில் நீங்கள் தொழுவாதீர்கள். ஒரு வாரம் 5 நாள் தொழுகாதீங்க, அந்த தொழுகை நீங்க திருப்பி தொழவும் தேவையில்லை. இந்த ஒரு விஷயத்தை அவங்களுக்கு இஸ்லாம் சொல்லுகிறது. அது அவங்களுக்கு விளங்குது, சரிதான் இது, இதுல வந்து அறிவியலுக்கு எதிரான ஒண்ணு இல்லை. ஏன்னா தூய்மையா இருக்கிறது தொழுகையுடைய ஒரு கண்டிஷன். அவர் ஆம்பளையே கூட தன்னுடைய மலை ஜலத்தை பூசிக்கிட்டு போய் தொழுவ முடியுமாண்டா முடியாது. ஏன், அது ஒரு அசிங்கம் இருந்து கொண்டே இருக்கிறது. இவங்களுக்கு வந்து பூசுனதா இருந்தா கழுவி விட்டு போயிடலாம். உடல்ல இருந்து வந்து கொண்டிருக்கும் பொழுது ரத்தம்ங்கிறது ஒரு மார்க்கப்படி அசுத்தமாக கருதப்படுகிறது. அந்த மாதிரி ஒன்று அவங்க உடல்ல இருந்து வந்து கொண்டிருக்கும் பொழுது எப்படி தொழுவது? தூய்மையா இருக்கணுமே, ஆடை தூய்மையா இருக்கணுமே, உடல் தூய்மையா இருக்கணுமே. உடல்னா வெளியில தான், உள்ளக்க எல்லா பேருக்கும் அசுத்தம் தான். ஆம்பளையா இருந்தாலும் பொம்பளையா இருந்தாலும் உள்ளுக்குள்ள மழை ஜலத்தான் சுமந்துட்டு திரியறான். வெளியே வர்றதுதான் பிரச்சனை. வெளியே வரக்கூடிய நேரத்துல தொழுவாதீங்கன்னு சொல்லுகிறது, அதுல ஒரு லாஜிக் இருக்கிறது. அதே மாதிரி நோன்பு வந்து விட்டா, ரமலான் மாதம் நோன்பு வந்து விட்டதுன்னு சொன்னா அந்த நாட்கள்ல நீங்க நோன்பு வைக்காதீங்க, அந்த நோன்பு வேற நாள்ல வைத்துக்கிறங்க என்று சொல்லுகிறது. அதே மாதிரி புனித ஹஜ்ஜி பயணத்துக்கு போனால் ஹஜ்ஜுடைய எல்லா காரியங்களையும் செய்யுங்க. அரஃபாவுக்கு போறது, மினாவுக்கு போறது, ஹாஜிகள் செய்யற அனைத்து காரியத்தையும் செய்யுங்க. கஅபாங்கிற ஆலயத்தை வந்து ஒரு சுத்தி வரணும் ஒரு 7 தடவை. அதை மட்டும் இந்த மாதவிடாய் நிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு அப்புறமேல் அதை செய்யுங்க. அந்த நேரத்தில் அதை செய்யாதீங்க. தொழுகை, நோன்பு அந்த காபத்துல்லாவை சுற்றி வருதலை தவிர வேற ஆன்மீக ரீதியாக அவங்களுக்கு எந்த ஒரு தடையும் இஸ்லாத்துல விதிக்கப்படவே இல்லை. அதுல வந்து என்ன வருதுன்னா, ஆயிஷா ரசூலுல்லாஹ்வுடைய மனைவி சொல்றாங்க, நபிகள் நாயகம் அவர்கள் வந்து எனக்கு மாதவிடாய் ஏற்பட்டிருந்த நேரத்தில் என் மடியில் படுத்துக்கொண்டு குர்ஆனை ஓதுவார்கள்.
குர்ஆனை மனப்பாடமா நபிகள் நாயகத்து பார்த்து ஓத தெரியாது அவங்களுக்கு, மனப்பாடமா தான் ஓதுவாங்க, எல்லாமே மனநமா இருக்கும். அப்ப குர்ஆனை ஓதுவதற்கு நம்ம மனைவி மாதவிடாய் இருக்கிறாங்களா, அவங்க மடியில் எப்படி படுக்கிறது, படுத்துக்கிட்டு குர்ஆனை எப்படி ஓதுறது, அப்படித்தானே புனிதமான அந்த புனிதத்தை ஏற்படுத்தானே பெண்களை ஒதுக்கி வைக்கிறாங்க. மாதவிடாய் நேரத்தில் புனித புஸ்தகம் தொடக்கூடாது, அதை தொடக்கூடாது, பாத்திர சட்டி பானையை தொடக்கூடாதுங்கிறவங்க வேதத்தை எப்படி தொட விடுவாங்க? இப்படித்தான் உலகம் பூரா நடக்கிறது. 1400 வருஷம் கற்பனை செய்ய முடியாது. எந்த ஒரு சமுதாயமும் பெண்களை இந்த மாதிரி பார்த்ததே கிடையாது. நபிகள்லாம் எப்படி பார்க்கறாங்க? மனைவியுடைய மடியில் படுத்துக்கொண்டு குர்ஆனை ஓதுவார்கள். அப்ப குர்ஆனை ஓதுவார்கள்னா அப்ப நம்ம என்ன விளங்குற விஷயம் என்ன? இந்த மாதவிடாய் என்கிற ஒரு காரணம் கணவன் மடியில் படுத்துக் கொள்வதற்கு தடையாக இருக்காது. அதே மாதிரி குர்ஆனை ஓதுவதற்கு அவங்க மடியில படுத்துக்கொண்டே குர்ஆனை ஓதுகிறார்கள், அதுக்கு தடையாக இருக்கவில்லை என்கிற ஒரு செய்தியை நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி வந்து நபிகள் நாயகம் அவருடைய மனைவி வந்து மாதவிடாய் ஏற்பட்ட உடனே அவங்க கட்டிலை விட்டு இறங்கி போவார்கள். இறங்கி போன உடனே நீ உன்னுடைய ஆடையை நல்லபடி அணிந்து கொள் என்று சொல்லி அந்த மாதவிடாய்க்கு போட வேண்டிய அந்த துணிகள் எல்லாம் கட்டுவாங்கல்ல, அதெல்லாம் கட்டிய பிறகு அவர்கள் ஒரு போர்வையில தன்னுடைய மனைவியை வந்து படுக்க வைத்துக் கொண்டார்கள். ஏன் இது ஒதுக்கி வைக்கிறாங்க? உலகமெல்லாம் ஒதுக்குது. பெண்கள் மாதவிடாய் வந்துருச்சுன்னா அவர் புருஷன் தனியா போயிடணும், ஒட்டவே கூடாது, தொடவே கூடாது என்று ஒதுக்கி வைத்த அந்த நேரத்தில் மாதவிடாய் நேரத்திலும் மனைவியை அணைத்துக் கொள்ளலாமான்னு அணைத்துக் கொள்ளலாம். ஒரு படுக்கையில் படுக்கலாமான்னா படுக்கலாம். உடலுறவு தவிர வேற விதமான சந்தோஷங்களை அடையலாமா என்றால் அடையலாம். இப்படி ஒதுக்கக்கூடிய படைப்பு கிடையாது. இந்த நூற்றாண்டுல கூட சொல்வதற்கு தயங்கக்கூடிய ஒரு விஷயத்தை 14 நூற்றாண்டுக்கு முன்பு இஸ்லாம் சொல்கிறது, செஞ்சு காட்டுகிறது. ஒட்டுமொத்த முஸ்லிம் சமுதாயத்துக்கு இதை ஒரு அறிவுரையாகவும் போதனையாகவும் சொல்கிற காட்சியை பார்க்கிறோம். இந்த மாதிரியான ஒரு விஷயங்களை வந்து வேற எந்த ஒரு மத சித்தாந்தத்தில் நீங்க பார்க்க முடியுமா மாதவிடாய் பெண்களுக்கு? அப்ப இதை பற்றி சொல்லும் போது இஸ்லாம் ஒரு பிற்போக்கு, இதை பற்றிலாம் அன்றைக்கு இருந்த யூதர்கள் கேலியா விமர்சனம் பண்ணார்கள். என்ன உங்க முகமது இப்படி பிற்போக்கா பேசுகிறார் என்று சொல்லி அவர் எல்லாத்தையும் தான் பேசுறாருப்பா, கரெக்டாக தான் பேசுறாருன்னு பதில் சொல்ற அளவுக்கு நடந்து கொண்டார்கள். அதே மாதிரி வந்து இன்னொரு விஷயத்தையும் பாருங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து பெருநாள் தொழுகை இருக்குல்ல, பெருநாள் தொழுகைங்கிறது முக்கியமான ஒரு வணக்கம். வருஷத்துக்கு 2 தடவை தான் வரப்போகிறது. இந்த பெருநாள் தொழுகையை வந்து மாதவிடாய் வந்தால் அந்த நேரம் பெருநாள் தொழுகையா இருந்தால் அவங்க தொழ முடியாது. தொழ முடியாது என்கிற காரணத்தினால அந்த பெண்கள் நம்மளை ஒதுக்கி வைக்கிறாங்களோ என்று நினைக்க கூடாது என்பதற்காக பெண்களை என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, நீங்க மாதவிடாய் நேரமா இருந்தாலும் எல்லாரும் தொழ போவாங்கல்ல, அந்த திடலுக்கு வந்துருங்க, மக்களோட மக்களா இருங்க. தொழுகை நடக்கிறது ஒரு 10 நிமிஷம் நடக்கும், அந்த நேரம் மாத்திரம் நீங்கள் ஒதுங்கி இருந்து கொள்ளுங்கள். பாக்கி உள்ள எல்லா உரை கேட்பது, சந்தோஷத்தை பங்கெடுப்பதில் எல்லாம் நீங்கள் எல்லாரோடையும் சேர்ந்து இருங்கள் என்று இதை வந்து இன்னைக்கு ஒரு சாதாரண முஸ்லிம்கள் பெண்களுக்கு இது சாதாரண ஒரு சட்டம், அனைவருக்கும் தெரிஞ்ச ஒரு சட்டம். இது வந்து 1400 வருஷத்துக்கு முன்னாடி பெரிய புரட்சி. இது எவனும் சொல்ல மாட்டான் இந்த மாதிரி என்ன பெண்கள் என்ன இப்படி, என்ன இது மென்சஸ் டயத்துல இப்படி பண்றீங்க என்று ஒரு கேவலமாக அருவருப்பாக பெண்களை பார்த்த பார்வை சரியா? இஸ்லாத்தின் இந்த பார்வை சரியா? இந்த பார்வையை நோக்கி உலகம் திரும்பிருச்சா?
1000 வருஷத்துக்கு முந்தி இந்த நிலைப்பாடு எல்லாத்தையும் இருந்துச்சா? 500 வருஷத்துக்கு முன்னாடி இருந்துச்சா? 300 வருஷத்துக்கு முன்னாடி இருந்துச்சா? சென்ற நூற்றாண்டு, இந்த நூற்றாண்டை தவிர இதற்கு முந்தைய நூற்றாண்டுகள்ல இருந்ததா? எல்லாரும் சேர்ந்து பெண்களை அப்படி வந்து ஒரு அசிங்கமாக மாதவிடாய் வந்ததுனால அவங்களை இழிவாக கருதி அவங்களை ஒதுக்கி வைத்திருந்த நேரத்தில் என்ன செய்யறாங்க? பள்ளி இங்கே பெருநாள் தொழுகையில போய் கலந்துக்கிறீங்க, தொழுகையில மட்டும் ஒதுக்கி கொள்ளுங்கள், பாக்கி எல்லா சந்தோஷங்களையும் பங்கெடுங்கள்னு சொல்லக்கூடிய ஒரு சித்தாந்தம் இஸ்லாத்தில் இருக்கிறது. நபிகள் நாயகத்தினுடைய மனைவி ஆயிஷா சொல்றாங்க, எனக்கு மாதவிடாய் ஏற்பட்டிருக்கும் பொழுது நான் வந்து ஒரு பானத்தை, தண்ணியவோ அல்லது ஏதோ ஒரு பழரசத்தை ஏதாவது நான் அருந்துவேன். அருந்து விட்டு நான் அந்த பாத்திரத்தை நபிகள் நாயகத்திற்கு கொடுப்பேன். நான் எந்த இடத்தில் வாய் வைத்து அருந்தினேனோ அந்த இடத்தில் வாய் வைத்து நபிகள் நாயகம் அருந்துவார்கள். மனைவி கணவன் தானே. கணவன் மனைவி பத்தில என்ன செய்ய மாட்டோம்? கணவன் வாய் வைத்து சாப்பிட்டதை மனைவி சாப்பிடுவாங்க, மனைவி வாய் வைத்து சாப்பிட்டதை கணவன் சாப்பிடுவாங்க. அந்த உறவு அந்த மாதிரியான ஒரு நெருக்கத்தை ஏற்படுத்தும். உலகத்தில் அருவருப்பா பார்க்கப்படக்கூடிய ஒரு விஷயங்கள் எல்லாம் அந்த உறவுகளுக்கு மத்தியில மட்டும் அருவருப்பாக ஆகாது. அப்படி இருக்கும் பொழுது நபிகள் நாயகத்தினுடைய மனைவிமார்கள் மற்ற நாளில் எப்படி நடப்பாங்களோ அந்த மாதிரி மாதவிடாய் நேரத்திலையும் நடக்கிறார்கள். எப்படி? நான் தண்ணியை குடிச்சிட்டு நபிகள் நாயகத்தை கொடுப்பேன். எந்த இடத்தில் நான் வாய் வைத்து குடித்தேனோ அந்த இடத்தில் உங்க வாய் வைத்து குடிப்பார்கள் என்று சொன்னா, அப்ப மாதவிடாய் பெண்களுக்கு இதை விட என்ன மரியாதை வேணும்? இதை விட கண்ணி நேற்று நடந்த மாதிரி தான் இன்னைக்கும். உடலுறவு மட்டும்தான் கூடாதே தவிர நீ ஒதுக்கப்பட்ட படைப்பு இல்லை. மாதவிடாய் வந்த காரணத்தினால் நீ இழிபிறவி கிடையாது, நீ தொட்டா தீட்டு கிடையாது, நீ குடித்ததை நான் குடிப்பேன் என்று அவர்கள் காட்டின விஷயத்தை பார்க்கிறோம். அதே மாதிரி அதே செய்தியிலே தொடர்ந்து வருகிறது. நபிகள் நாயகம் அவர்களுடைய காலத்தில் நான் மாதவிடாய் எனக்கு வரும் பொழுது அந்த எலும்பு கடிப்போம்ல, எலும்பை நான் கடிப்பேன். ஒரு காலை எடுத்து இறைச்சில எலும்போடு சேர்ந்து கறி இருக்கும்ல, அதை கடிப்பேன். கடித்து விட்டு அதை நபிகள் நாயகத்தை நான் கொடுப்பேன். அவங்களும் கடித்ததை சாப்பிடுவார்கள். எங்க சாப்பிடுவார்கள் கேட்டா, நான் எந்த இடத்தில் வாய் வைத்து கடித்தேனோ அந்த இடத்தில் அவர்கள் வாய் வைத்து கடித்து சாப்பிடுவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யறாங்க சொல்றாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவி சொல்லி காட்டுகிறார்கள். அப்ப இதெல்லாம் மனைவி எதுக்கு சொல்றாங்க? நபிகள் நாயகத்துடைய வாழ்க்கையில் ஒளிவு மறைவே கிடையாது. அவங்க மனைவி மாற்று நடந்த விஷயம் எங்களுக்கு சொல்லப்படுது என்று சொன்னால் அதன்படி நாங்கள் நடக்கலாம்னு அர்த்தம். நபிகள் நாயகம் எதுக்கு இது செஞ்சு காட்டுறாங்கன்னு சொன்னா, அந்த மனைவி வந்து இது உலகத்துக்கு அறிவிக்கணும். குடும்ப வாழ்க்கை நடந்த எந்த விஷயமா இருந்தாலும் மக்கள் பின்பற்றக்கூடிய விஷயங்களாக இருந்தால் அந்த மனைவிமார்கள் வழியாக உலகத்துக்கு சொல்லப்படும். இது சொல்லப்பட்டதுனால ஓ நபிகள் நாயகம் இப்படி செஞ்சிருக்கிறாங்களா, அப்ப தப்பு இல்லையாங்கிற கருத்து மக்கள்கிட்ட பரவிடும். அப்படி பரவுன காரணத்தினாலதான் முஸ்லிம் சமுதாயத்துல மாதவிடாய் வந்த பெண்கள் வந்து இழிவாக கேவலமாக கருதப்படுவது இல்லை. அப்ப இப்படியான ஒரு புரட்சி வந்து இதற்கு வந்து நீங்க பார்த்திருப்பீங்களா?
இது எவ்வளவு பெரிய புரட்சி! இன்றைக்கு உங்களுக்கு சாதாரணமாக இருந்தால் இது இருக்கிறனால விளங்காது. நீங்கள் ஒவ்வொரு மதங்களுடைய வேத புத்தகத்தை எடுத்து பாருங்க, எந்த மாதிரி எழுதி வைத்திருக்கிறார்கள் எழுதி பாருங்க. அவர்களை வந்து மனித குலத்துக்கு ஒரு அப்பாற்பட்ட கேவலமான உயிரின ஜீவன் இருக்குமே அந்த நிலையில வைத்து அவர் தொட்டா தீட்டு, பட்டா தீட்டு, பார்த்தா தீட்டுன்னு சொல்லி தொட்டா அவங்க தொட்டது தீட்டு, தொட்டதை எவன் தொட்டான் அவன் தீட்டு என்றெல்லாம் எழுதி வைத்து விட்டு இப்படி வந்து பெண்களை வந்து கொடுமைப்படுத்தி கொண்டிருந்த உலகத்துல இஸ்லாத்தை தவிர யாரு 1400 வருஷம் சொன்னது? இன்னைக்கு எல்லாம் சாதாரணமா சொல்றாங்க, மென்சஸ் வந்தா ஒதுக்குவீங்களா அப்படின்னு சொல்லி இன்னைக்கு காலேஜில் படிச்சுட்டு நீங்க கேக்குறீங்க. இதெல்லாம் இன்னைக்கு எதை வச்சு நீங்க கேக்குறீங்க? இஸ்லாம் அதை சாதாரணமா ஆக்குன காரணத்தினாலதான், அதனுடைய தாக்கத்தின் காரணத்தினாலதான் மற்றவர்களுக்கு இந்த மாதிரியான என்ன வருது. அவங்க மட்டும் தீட்டுன்னு பார்க்க மாட்டேங்கிறாங்க, நம்மளை மட்டும் பார்க்கறாங்க. அவங்க மட்டும் ஒதுக்கி வைக்க மாட்டேங்கிறாங்க, நம்மளை மட்டும் ஒதுக்குறாங்களேங்கிற ஒரு அந்த சிந்தனை புரட்சி அவங்கள்ட்ட ஏற்படுவதற்கு காரணமே எதுன்னு கேட்டா, 14 நூற்றாண்டுகளாக முஸ்லிம் பெண்கள் வந்து மாதவிடாய் என்ற காரணத்திற்காக ஒதுக்கப்படவில்லை. ஒதுக்கப்படக்கூட சும்மா சமத்துவம் சமத்துவம் பேசுவாங்க, இதான் சமத்துவம், சமத்துவம் வேணும், எல்லாம் சமத்துவம் வேணும்னு சொல்லி அவங்கள போட்டு போக பொருளாக்குறதுக்கு பேசுறானே தவிர, இதுல நீ சமத்துவம் கொடுத்தியா? பெண்களை வந்து நீ ஆண் மாதிரியா நடத்த மாட்டேங்கிற, அது ஒரு சின்ன உபாதை. அந்த உபாதை தொடர்பான சட்டங்களை நீ போடு. அந்த உபாதைக்காக வேண்டி அந்த உடல் உறவு மாத்திரம் பாதிக்கிற ஒரு விஷயம் இருக்குது, அதுல அது வேணாம்னு விடு. மற்றபடி என்ன அவங்கள்ட்ட இருக்கிறது? அவங்க கை என்ன செஞ்சு, அவங்க பார்வை என்ன செஞ்சு, அவங்க உட்கார்ற இடம் என்ன செஞ்சிச்சு, அவங்க தொட்ட பாத்திரம் என்ன செஞ்சிச்சு? அப்ப இப்படி எல்லாம் சிந்திக்காம என்ன செஞ்சாங்கன்னா, அந்த எதுக்குன்னு அந்த பெண்களை அப்படி மட்டப்படுத்தி வைக்கணுமா? நம்ம வந்து உயர்ந்த படைப்பு ஆம்பளை, நம்ம வந்து ஒரு இப்படி மட்டமா தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் அவங்களோட மூளைச்சலவை செஞ்சு அவங்களே தாங்கள் இழிந்தவர்கள் என்று கருதுகிற அளவில் நடந்து கொண்டிருந்த உலகத்தில் நபிகள் நான் என்ன சொல்றாங்க, இதையெல்லாம் உடைச்சி எறிகிறாங்க. தொழுவாத, நோன்பு வைக்காத, தவாப் செய்யாத, குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடாத, மற்றபடி எல்லாம் செஞ்சுக்க. நீ சாதாரண ஒரு பெண்ணு தான், எல்லா நேரத்திலும் நீ செஞ்ச மாதிரி நீ சமைக்கலாம், நீ சமைத்ததை மற்றவர்கள் சாப்பிடலாம், அவரோடு சேர்ந்து உண்ணலாம், கணவனும் மனைவியுமாக பைக்கில் சேர்ந்து சுற்றி எங்கேயும் போகலாம், அவரை பீச்சுக்கு போகலாம், என்ன எல்லா விதமான சந்தோஷங்களையும் நீங்கள் அனுபவித்துக் கொள்ளலாம். ஒரே ஒரு தடை என்னன்னு கேட்டா, அந்த டயத்தில் மாத்திரம் குடும்ப வாழ்க்கையில உடல் உறவில் ஈடுபடாதீர்கள். இதுல ஏதாவது பெண்களை இழிவுபடுத்துற விஷயம் ஏதாவது இருக்குதா? இதை தவிர எல்லாம் செய்யலாம் என்பதுல வந்து அவங்களை கண்ணியப்படுத்துவது இருக்கிறதா? இது ஏன் உலகத்துக்கு தெரியல? இந்த பெண்களுடைய சாதாரண இந்த மாதவிடாய்ங்கிற ஒரு விஷயம் இந்த நவீன காலத்துல கண்டுபிடிச்சு சொன்ன பிறகுதான் இதனுடைய விஷயம் தெரியுதே தவிர, ஏன் 1000 வருஷத்துக்கு தெரியல? எழுத படிக்க தெரியாத முகமதுக்கு எப்படி தெரியும்? அவருக்கு 1400 வருஷத்துக்கு முந்தைய அவருக்கு எழுதவும் தெரியாது, வாசிக்கவும் தெரியாது, எந்த நூல்களையும் பார்த்தவர் சொல்ல கிடையாது. அவரா சொல்கிறார். இறைவனுடைய மார்க்கமா இருக்கிற காரணத்தினால பெண்களை இப்படித்தான் நடத்த வேண்டும் என்று குர்ஆனிலே அது கேள்வி கேட்கப்பட்டு பதிலும் சொல்லப்பட்டு விட்டது. அப்படியான ஒரு புரட்சியை வந்து உலகத்தில் யாரா செஞ்சாங்களா?
அப்ப எவ்வளவு பெரிய ஒரு காலத்தை வந்து நிக்குது. இன்னைக்கு இஸ்லாம் சொல்ல நோக்கி தான் எல்லாரும் வந்துட்டீங்க. இப்ப நீங்க எல்லா மதத்துக்காரங்களும் இப்ப நீங்க மாதவிடாய் பெண்களை நாங்கள் அப்படி நடத்தவில்லை என்று சொன்னீர்களேயானால் உங்கள் மதம் சொல்லி நீங்கள் அப்படி நடக்கிறீர்களா? உங்க மதங்களை மீறி நடக்கிறீர்களா? முஸ்லிம் பெண்களை நடத்துகிறார்கள்னா மதத்துல சொன்னதனால் நடக்கிறார்கள். அவர்கள் தான் மதத்தின் கட்டளை பிரகாரம் அந்த தீட்டிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறார்கள். மற்றவர்கள் எல்லாம் மதம் தூக்கி குப்பையில போடு, நாங்கள் இப்படிதான் இருப்போம் என்றுதான் அந்த உரிமையை நீங்கள் அனுபவிக்கிறீர்கள். முஸ்லிம் பெண்களை பொறுத்த வரைக்கும் இஸ்லாத்துக்குள்ள இருந்து கொண்ட நீங்க இப்ப அனுபவிக்கிற விஷயத்தை 14 நூற்றாண்டாக தொடர்ச்சியாக சங்கிலி தொடராக அனுபவித்து வருகிற காட்சியை பார்க்கிறோம். எந்த அளவுக்கு நபிகள் நாயகம் இதெல்லாம் கவனம் செலுத்துறாங்கன்னு கேட்டா, ஒரு பெண்ணுக்கு மாதவிடாய் வந்துருச்சுன்னு சொன்னா பொதுவாக கணவன் மனைவி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவனுக்கு வந்து சில இல்லறத்துல ரொம்ப தேவை உள்ளவனா இருந்தான்னு வைங்களேன், அவனுக்கு இந்த மாதவிடாய் நேரத்துல வந்து இல்லறத்துல ஈடுபட முடியல என்ற உடனே அவனுக்கு ஏற்படக்கூடிய அந்த உடல் உறவு ரீதியான உணர்வு மனைவி வெறுக்க வைக்கும். அதுக்காக வேண்டி தலாக்குன்னு சொல்லி போடுவாங்க, விவாகரத்துன்றாங்க. இப்படி எல்லாம் மனிதன் செய்வான் என்பதற்காக நபிகள் நாயகம் காலத்துல ஒருத்தர் இப்னு உமருங்கிற ஒருத்தர் என்ன செய்யறாருன்னு கேட்டா, அவங்க மனைவி மாதவிடாயா இருக்கும்போது டைவர்ஸ் பண்றாரு. ரசூலுல்லாஹ் கோபம் வந்து கண்டிக்கிறாங்க, எப்படின்னு பண்ணுவ, மாதவிடாய் நேரத்தில் நீ விவாகரத்து பண்ணினால் உனக்கு அந்த உடலுறவு இல்லை என்பதற்காக நீ பண்ணுகிறாய், அதான் அர்த்தம். மாதவிடாய் நேரத்தில் பண்ணவே கூடாது, திருப்பி கூட்டிட்டு வா, அது செல்லாது. மாதவிடாய் நின்று அவங்க தூய்மையா இருக்கும் பொழுதுதான் நீ வந்து அவங்கள விவாகரத்து பண்ணணும். எதுக்கு பண்றாங்க இந்த மாதவிடாய்னு சொல்லி இப்படி கூட வெறுத்துருவான் ஒருத்தன். குடும்ப வாழ்க்கை கிடைக்கல என்ற காரணத்திற்காக வேண்டி அவனுக்கு வருகிற அந்த கோபத்துல என்ன செய்வான்னு கேட்டா, நீ எனக்கு வேணா வேற பண்ண பாத்துக்கிறேன், உன்னால எனக்கு சந்தோஷம் இல்லை அப்படின்னு டைவர்ஸ் பண்ணிடுவான் சில கிறுக்கு போயிடுவோம். அப்படியும் பண்ணக்கூடாது என்பதற்காக வேண்டி ரசூல் நபிகள் நாயகம் காலத்துல சில நபி தோழர்களும் பண்ணாங்க. இந்த காலத்துல மற்ற சாதாரண மார்க் அறிவு இல்ல, நபி தோழர்கள் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு சட்டம் வரல, அதனால பண்ணினார்கள். இப்ப வந்து சட்டம் தெரிஞ்ச பொருள் சில கிறுக்கம் பண்ணுவான். அதுக்கெல்லாம் தடை செய்யற விதமாக மாதவிடாய் நேரத்தில் பெண்களை நீங்கள் விவாகரத்து பண்ணக்கூடாது. கூடனா செல்ல திரும்பி கூட்டிட்டு வா, அவன் மாதவிடாய் முடியட்டும், சாதாரண நிலைமைக்கு வரட்டும், அதுக்கு பிறகு உனக்கு மாத விவாகரத்துக்குரிய என்ன காரணமா இருந்தா கூட அது உனக்கு அடிபட்டு போயிடும் என்று சொல்லி இந்த மாதவிடாயின் காரணமாக இப்படி கூட ஒதுக்கிடக்கூடாது பெண்களை. அது முடிஞ்சவனே அவருடைய நிலைமை மாறும், ஆம்புடைய மனசு மாறும் என்பதற்காக வேண்டி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படியான ஒரு சட்டத்தை எல்லாம் சொல்கிறார்கள். அப்ப நம்ம சிந்தித்து பார்க்க வேண்டும். பெண்ணுரிமை பொன்னுரிமை என்று பேசக்கூடியவர்கள் எல்லாம் இன்றைக்கு இந்த மாதவிடாய் சம்பந்தமான விஷயத்துல ஒரு பூரண சுதந்திரம் பெற்றிருக்கிறார்கள், மாற்று கருத்து இல்லை. மாதவிடாய் நேரத்தில் வந்து எல்லா காரியங்களையும் அவங்க என்ன செய்யறாங்க, செய்கிறார்கள், அது மாற்று கருத்து இல்லை. அவர்கள் செய்வது அவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிற மதத்தின் அடிப்படையிலையா, அவங்க எதை வழி வழியாக கொள்கையாக கொண்டிருந்தாங்களோ அதன் அடிப்படையிலையா? அதை உடைத்து இன்றைக்கு அதை அந்த அடைந்திருக்கிறார்களா? உடைத்து அடைந்திருக்கிறார்கள். இந்த சித்தாந்த பொய் நாங்கள் ஏத்துக்கிற மாட்டோம், எங்களை வந்து புழக்கடையில போட்டு நீங்க இழிவுபடுத்திட்டீங்க என்று சொல்லி அதுக்கு எதிரான புரட்சியாகத்தான் இந்த சுதந்திரத்தை அனுபவிக்கிறார்கள். முஸ்லிம் பெண்கள் எப்படி அனுபவிக்கிறார்கள்? இஸ்லாமே அதை கொடுக்குற எங்க நபியே பண்ணியிருக்கிறாங்க. முகமது நபி அவர்களே மனைவி வாய் வைத்து சாப்பிட்ட இடத்தில் சாப்பிட்டிருக்கிறார்கள். அவர்கள் மடியில் படுத்து தலை வைத்து படுத்து குர்ஆனை ஓதி இருக்கிறார்கள். அவர்களுடைய மடியில தலை வைத்து தூங்கி இருக்கிறார்கள். தலை வாரிவிடும் மற்ற நாளில் வாரி விடுவது போல கணவனுக்கு தலை வாருவது போல இந்த அது வந்து ஒரு பொருட்டாக எடுத்துக்கல பார்த்தீங்களா? மாதவிடாய் என்று வந்தவனை பார்க்க புரிய பதறானே, அப்படி எடுத்துக்கொள்ளாம சாதாரண ஒரு மனுஷன் அது ஒரு சாதாரண ஒரு உபாதை தொல்லை. இஸ்லாம் அதுக்கு வச்சுக்கிற பேர் என்னன்னா அதன், அது ஒரு தொல்லை. அது தொல்லை தானே பொம்பளைகளுக்கு, அது ஒரு தொல்லைன்னு சொல்லி தான் இஸ்லாம் அதை சொல்லுகிறதே தவிர அது வந்ததுனால அவங்க பாடி ஒட்டுமொத்த பாடியும் தீட்டா போச்சு, கை தீட்டா போச்சு, அவங்க அணிந்த புடவை தீட்டா போச்சு, அவங்க ஒரு இடத்துல பாத்திரத்தை தொட்டாங்கன்னா தீட்டா போச்சு, சமைச்ச சோறு தீட்டா போச்சு. இதெல்லாம் என்ன? இது பெண்களை என்ன நடத்துற விதம்? இதுதான் சரியான முறையா? அப்ப இந்த பெண்களுடைய மாதவிடாய் சம்பந்தமாக இஸ்லாம் சொன்னது இன்றைக்கு காலத்தை வென்று நிற்கிறதா? மற்றவர்கள் சொன்னது காலத்தை வென்று நிற்கிறதா? இஸ்லாம் தான் காலத்தில் நிற்கிறது. இன்னும் இஸ்லாம் எப்படி காலத்தை வென்று இருக்கிறது என்பது இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த வாரங்களில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.